Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி சொன்னதுக்காக கிரிஷ் வந்து அவங்க அப்பாவோட பேரை வந்து எழுதியிருக்காங்க. யாரோட பேருன்னு பார்த்தீங்கன்னா மனோஜோட பேரை தான் எழுதியிருக்காங்க. மனோஜோட பேரை எழுதிட்டு இப்போ கிரிஷ் வந்து எஸ்ஏவை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு மகேஷ் கூட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த வழியா வந்து நம்ம முத்துவை மீட் பண்றாங்க. உடனே மகேஷ் வந்து ஐயோ இவர் வேற வந்துட்டாரான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. உடனே முத்து போயிட்டு அங்கிள்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கட்டியெல்லாம் பிடிக்கிறாங்க. என்னடா கிரிஷ், நாளையிலேருந்து தீபாவளி, நாளையிலேருந்து உனக்கு லீவான்றாங்க. ஆமா அங்கிள், நாளையிலேருந்து லீவ் தான். ஆனா எனக்கு ஒரு பெரிய விஷயத்த நான் செஞ்சிருக்கேன் தெரியுமா? அது என்னுடைய லைஃபோட அச்சீவ்மெண்ட் கூட சொல்லுவேன். டே கிரிஷ், லைஃபோட அச்சீவ்மெண்ட்ன்ற அளவுக்கெல்லாம் பேசுறியே, அப்படி என்னடா பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, என்னுடைய ஸ்கூல்ல வந்து அப்பாவை பத்தின எஸ்ஸே எழுதிட்டு வர சொன்னாங்க. எனக்கு அப்பாவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் என்னுடைய அப்பா யாருன்றது எனக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க பாருங்களேன், என் அப்பாவை பத்தி எப்படி எழுதியிருக்கின்றத உங்களுக்கு ரீட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் மனோஜ்ன்ற பேர் இருக்கு. என்னடா கிரிஷ், உன் அப்பா பேரு மனோஜான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா, என் அப்பா பேரு மனோஜ் தான் அங்கிள்னு சொல்லிட்டு கிரிஷ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை நோட் பண்றாங்க முத்து. உடனே மகேஷ் சரி ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. முத்துவுக்கு பயங்கர சந்தேகமா இருக்கு. என்னடா இது, அம்மா பேரு கல்யாணி, அப்பா பேரு மனோஜா, எங்கேயும் இடிக்குதுன்னு சொல்லிட்டு முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் தான் வந்து கிரிஷோட அப்பான்றத கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.